இதான உயிர் கரைசலா?
இதுதான் உயிர் கரைசலுங்க. இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறேன்.
நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா? அதை இன்னும் பயிர் கொடுத்தீங்களா? கொடுக்கல.
பயிர் கொடுக்கல, இன்றைக்கி 8 நாள் ஆகுதுங்க. இனிமேல் தான் அப்ளை பண்ணணும்.
சரி, எப்படி தயாரிக்கணும் அதை சொல்ல முடியுமா?
ஸோ 6 மாதம் கோமியம் இருக்கலாம், அதில் ஒன்றும் 10 லிட்டர் கோமியத்தை எடுத்துக்கணும்.
10 லிட்டர் கோமியம்.
2 கோழி முட்டைங்க, வெள்ளை கோழி முட்டையாக இருந்தால் 2, நாட்டு கோழி முட்டையாக இருந்தால் 3. 2 முட்டையை உடச்சி ஊற்றி கோமியத்தில் ஊற்றி கலந்துடணும். அந்த முட்டை ஓடும் தூளாக்கி முறுக்கி அதில் போட்டுடணுங்க.
ம்.
போட்டு கலந்து விட்டுட்டு 10 கிலோ சாணம் 7 நாள் இந்த மாதிரி கலக்கி விட்டோம்னா 7வது நாள் முடிஞ்சு 8வது நாள் வந்து உயிர் கரைசல் ரெடி.
8 நாளில்.
8 நாள் ரெடிங்க. ஒரு ஏக்கராவுக்கு 20 லிட்டர் போதும். இதை வந்து தரை வழியாகவும் கொடுக்கலாம், இலை வழியாகவும் தெளிக்கலாம். கோயம்புத்தூரில் நம்மாழ்வார் இயற்கை வேளாண் ஆராய்ச்சி கழகத்தில் ஆராய்ச்சி பண்ணி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
அந்த சர்டிஃபிகேட் வந்து வெளியாகிருக்குது.
இதுதான் அந்த கோமியமா?
இது வந்து கோமிங்க.
எவ்வளோ? 200 லிட்டர் பேரல் அது?
ஆமாம், ஒன்று ஒன்று ஒரு 100 லிட்டர் பேரலுங்க.
நான் 100 லிட்டர் பேரல் அது.
ஆமாம், 100 லிட்டர்.
இதெல்லாம் எத்தனை நாள் கோமியம்?
இது வந்து ஆயிடுச்சு ஒரு 3 மாதம் கோமியமாக இருக்கும். இது இப்போ சமீபத்தில் சேர்த்துன்னு இப்போ நிறம் போகுது, இப்போ ஃபுல்லாக போகுதுங்க.
ம் ம்.
இது கோமியம். இது ஸ்டாக் வச்சுக்கோன்னா இதை வச்சு நாம் வந்து இடுபொருள் தயாரிக்கிறதுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
ஐயா, உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கய்யா.
என்னுடைய பேர் வந்து வி ஆதவன். என்னுடைய கிராமத்தினோட பெயர் கொழாவூர், போலூர் தாலுக்கா, திருவண்ணாமலை மாவட்டங்க.
ம். எத்தனை ஏக்கர் நல்லா இருக்கியா உங்களுக்கு?
எனது வந்து 2 ஏக்கரா நிலம் இருக்குதுங்க.
என்னென்ன பண்ணுறீங்க?
பெரும்பாலும் வந்து நெல், மழை இல்லைன்னா மணிலா பண்ணுவோம்.
ம் ம் ம். இது ரெண்டு தான் பண்ணுறீங்களா?
2 தான் பண்ணுறேங்க.
ஏன் ரெண்டு தான் வருமா இந்த மண்ணுக்கு?
இல்லை, இந்த ஏரியாவுக்கு அதான் வருங்க. இந்த எங்களுடைய நில அமைப்புக்கு அதுதான் வரும். ஏன்னா ஏரி பாசனத்துக்கு கீழே இருக்கிறதுனால தண்ணி வெள்ளம் சாயக்கூடிய அபாயம் இருக்குது.
ம் ம் ம்
அதனால் வந்து பெரும்பாலும் நெல், இப்போ கரும்பு வந்து பண்ணியிருந்தோம். இப்போ மில்லு வந்து கெட்டு போனதுனால இப்போ வந்து நம்ம மில்லு மூடிட்டாங்க.
ம்.
அதனால் வந்து கரும்பு பண்ணல, பெரும்பாலும் வந்து நெல் பயிர் தான் பண்ணுறாங்க. நெல் பயிரில் வந்து இயற்கையான பாரம்பரிய நெல் வந்து பண்ணுறோம் நாங்கள். ஆத்தூர் கிச்சிலி சம்பா, ஆற்காடு கிச்சிலி, வாசனை ஜீரக சம்பா, மைசூர் மல்லி, கர்நாடகா பாரம்பரிய ரகம், இந்த மாதிரி பாரம்பரியங்களை மட்டும் தேர்ந்தெடுத்து அது வெள்ளை அரிசி தரக்கூடிய பாரம்பரியங்களை மட்டும் நம்ம பயிர் வைக்கிறோங்க ஐயா.
எல்லாம் இயற்கையாக தான் பண்ணுறீங்களா?
எல்லாம் இயற்கை தான், முழுக்க முழுக்க இயற்கை தான். ஒரு 35 39 வருஷம் ஏற்கனவே ஒரு 2026 வந்து 86ல் வந்த விவசாயத்துக்கு 40 ஆண்டு காலமாக விவசாயம் பண்ணியிருந்தேன். இப்போ சமீபமாக தான் ஒரு 6-7 வருஷமாக இயற்கை விவசாயத்துக்கு திரும்பி இருக்கிறேங்க.
ஏன் அதுக்கு முன்னாடிங்க
அதுக்கு முன்னாடி வந்து ரசாயன விவசாயம், கெமிக்கல்.
எப்படி திரும்பினீங்க? 6 மாதத்து 6 வருஷத்துக்கு முன்னாடி
6 வருஷத்துக்கு முன்னாடினா ஏறக்குறைய நம்ம ஒரு 2019-18லேருந்து இயற்கை விவசாயத்துக்கு ஆர்வமாக வந்து 2020 முழுக்க முழுக்க 100க்கு 100ஆகவே நம்ம வந்து இயற்கை விவசாயத்தில் வந்து இறங்கியாச்சுங்க.
அல்ல, எப்படி இயற்கை விவசாயத்துக்குள்ள எப்படி வந்தீங்கன்னு கேட்டேன், எதுக்காக?
ஏன்னா அந்த விஷத்தினோட பாதிப்பு வந்து நம்ம ஊடகங்களை நிறைய பார்க்குறோம். இப்போ நிறைய வந்து நோய்கள் வருது, என்னென்னவோ புதுசு புதுசாக நோய் வருது. அந்த பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன உரங்கள், இதனோட தாக்கங்களாக வந்து மனிதனுக்கு வந்து நோய் வர சூழ்நிலை ஏற்படுத்துதுங்க. அதில் நிறைய பேர் வந்து சில ஆராய்ச்சிகள்லாம் சொல்லுது, இயற்கை ஆர்வலர்கள் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆராய்ச்சி முடிவுகளும் நிறைய வந்து அதுதான் சொல்லுது. அதனால் வந்து அது கண்ணுக்கு தெரிஞ்சு விஷம் வந்து உடம்புக்கு கேடு தானே. இப்போ பஞ்சபூதங்களும் விஷமாகி போச்சு. நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் மொத்தமே வந்து விஷமாக மாறி போச்சு. இப்போ நம்மளால் முடிஞ்ச அளவு அதை கொஞ்சம் அதுலேருந்து நம்ம வெளியே வரணும். இந்த மக்களுக்கு நம்மளால் முடிஞ்சு நம்ம விளைவிச்சு அனுப்புகிற 1 கிலோ அரிசி ஒருத்தர் சாப்பிடலாம், கொஞ்சம் விஷம் இல்லாமல் சாப்பிடணும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் வந்திருக்கிறோம்.
அதனால் வந்து முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்துக்கு திரும்பியாச்சு. இதுக்கு வந்து இடுபொருளாக வந்து நாம் வந்து அந்த காலத்தில் வந்து தாத்தா காலத்தெல்லாம் வந்து தழையோ காட்டில் இருக்கிற தழையை வெட்டி போட்டு ஏர் ஓட்டினாங்க, தழை போட்டாங்க. மாடு வீட்டுக்கு ஒரு வீடு தவறாது 2 ஜத ஏர் மாடு, உழவு மாடு இருந்தது. பசு மாடு, ஊர் மாடு வந்து ஒரு 200-300 மாடு ஊர் மாடு, ஊராகாளி மாடுன்னு சொல்லுவாங்க, மந்தை இருந்ததுங்க. அந்த மந்தையில் வந்து பக்கத்தில் மலை இருக்குது, ஏரி புறம்போக்கு இடம் இருக்குதுங்க, மந்தவெளி இருக்குது. அதிலலாம் போய் மாடுங்க மேயும். அந்த சாணம்லாம் பொறுக்கி வந்து போடுவாங்க. அதெல்லாம் போட்டு இயற்கையாக பண்ணாங்க அந்த காலத்தில். இடையில வந்து இப்போ ரசாயன உரம் வந்து அதனோட கேடு தெரிய வந்த மாதிரி இப்போ நாங்கள் வந்து இயற்கை விவசாயத்துக்கு திரும்பிட்டோம். இப்போ வந்து அவ்வளோ மாடு இல்லை. இப்போது நாட்டு மாடுகள் வந்து பெரும்பாலும் இல்லை. பால் கறக்கிற ஜெர்சி மாடுகள் தான் நிறைய இருக்குது. உழவு மாடுகள் வந்து சுத்தமாக இப்போ கிடையாதுங்க. ஊருக்கு ஒரு மாடு ரெண்டு, ஒரு ஜெதை ரெண்டு செட்டு தான் இருக்குதுங்க. பரம்பு ஓட்டுறதுக்கும் அதுக்காக தான் இருக்குதுங்க. இப்போ அதனால் என்ன பண்ணோம், இயற்கை விவசாயத்துக்காக வந்து நாட்டு மாடு ஒன்று வாங்கியிருக்கிறோங்க.
காட்டுங்க.
அது வந்து ரெட் சிந்துங்க அந்த மாடு வந்து.
ம் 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 எங்கேருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
இது வந்து ஏற்கனவே இருக்கிற மாட்டில் வந்து ஊசி போட்டு அதில் வந்ததுங்க. வாங்கிட்டு வந்த மாடு வந்து அது செனை இது பண்ணி அதுலேருந்து உற்பத்தியாக வந்தது தான் இந்த ரெட் சிந்து மாடுங்க.
இல்லை, நீங்கள் வாங்கும்போது என்ன வயசு என்னன்னு கேட்டேன்.
இதுக்கு வந்து வயசு வந்து அது வந்து ஒரு 4 வயசில் வாங்கினேங்க.
சரிங்க. அது போட்ட குட்டிங்களா?
4 வயசில் வாங்கினோம். அதனோட கன்று தான் இந்த மாடு.
அப்போ குட்டிலாம் வளர்த்துட்ருக்கீங்களோ?
இப்போ அதனோட கன்று தான் இதுங்க. இது ஒரு நாட்டு கிராஸ், நாட்டு மாடு ஏறக்குறைய அது கொண்டை இருக்குது பாருங்கள். நாட்டு மாடெலாம் இந்த மாதிரி கொஞ்சம் திமில் இருக்கும்.
ம் ம்
எருது மாடாக இருந்தால் திமில் வந்து பெருசாக இருக்கும். இது வந்து ரெட் சிந்தில் வந்து ஒரு 80% ஒரு ரெட் சிந்தில் சேர்ந்ததுங்க.
ம் ம் ம்
இது மாதிரி இதனோட மாடை வச்சு தான் நாங்கள் இடுபொருள் தயாரிக்கிறோம். ஒரு மாடு இருந்தால் ஒரு 30 ஏக்கரா தயார் பண்ணலான்னு சொல்கிறாங்க பெரியவங்க. அந்த மாதிரி இந்த ஒரு மாடு வச்சு தான் அந்த 4 ஏக்கராவுக்கும் நான் வந்து இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு உண்டான இடுபொருள் வந்து தயாரிக்கிறேன்.
ஏன் ஜெர்சி மாடலில் அதில் வர இயற்கை பொருள் நல்லா இல்லையா?
அதில் வந்து அந்த நுண்ணுயிர்கள்லாம் கொஞ்சம் அந்த அதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் வந்து குறைவாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லா மாடும் இல்லாத பட்சத்தில் அதையும் யூஸ் பண்ணலாம்.
ம் ம் ம்
இது அதில் வந்து நிறைய இருக்குதுன்றாங்க.
ம் ம்
அதாவது அந்த ஒரு லிட்டர் கோமியத்தில் 100%னா அதில் வந்து 100% ஒரு 5% 95% நீர் சேர்த்து இருக்குது.
ம் ம்
மிச்சம் 5% வந்து இந்த உப்புகள், தாது உப்பு, இந்த மினரல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குதுன்றாங்க அந்த கோமியத்தில்.
ம் ம் ம்
நாட்டு மாடு அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கிறதுனால அதை நாங்கள் வந்து பண்ணுறோம். இடுபொருள் வந்து இந்த ஜீவாமிர்தம்னு ஒன்று பண்ணுறோம்.
மாட்டு இதை வச்சிங்களா?
ஆமாம், மாட்டு சாணத்தை வச்சு 10 கிலோ சாணம், 15 லிட்டர் கோமியம், பயிர் வகை மாவு 2 கிலோ.
ம் ம்
அதை நொதிக்கிறதுக்கு அந்த கிருமிங்கள்லாம் சாப்பிடக்கூடிய சாப்பாட்டுக்காக வந்து அந்த பயிர் உளுந்த மாவோ இல்லை பாசி பயிர் மாவோ இதை போய் கலந்து ஜீவாமிர்தம்னு ஒரு பொருளை ரெடி பண்ணுறோம். 48 மணி நேரம் ரெடி ஆயிடுச்சுன்னா அது வந்து ஏக்கராவுக்கு 200 லிட்டர் வந்து பயிருக்கு வந்து உழவு ஓட்டும் போது அப்ளை பண்ணிட்டு ஓட்டுறோம். அதுக்கப்புறம் நடவு நடந்ததுக்கப்புறம் 15 நாளுக்கு ஒரு முறை 200 லிட்டர் ஏக்கராவுக்கு நீர் வழியாவோ இல்லை இலை வழி தெளிப்பாவோ நாங்கள் பண்ணுறோம். அப்படி
சரி, இப்போ இந்த உரங்களை வச்சுருக்கீங்களா நீங்கள்?
இருக்குதுங்க. இப்போ வந்து இருக்குதுங்க.
சரி, அந்த உரங்களை என்னென்ன உரங்கள் நீங்கள் தயார் பண்ணுறீங்க?
இப்போ வந்து இப்போ நாற்றங்கால் வந்து இப்போ தான் ஓட்டியிருக்கிறேங்க.
சரிங்க,
நாற்றுங்கால் இப்போ தான் தயார் பண்ணியிருக்கிறேன். நாற்று வந்து ஆவணி 5 ஆடி போய் ஆவணி 5 பட்டம் தான் விடலான்னு இருக்கிறேங்க. நாற்றுங்கால் ஓட்டி வச்சாச்சு. இப்போ அதுக்குண்டான நாற்று விட்டுட்டு தான் நாங்கள் ரெடி பண்ணுவோம். இப்போ தற்சமயம் வந்து உயிர் கரைசல்னு ஒன்று தயார் பண்ணியிருக்கிறேங்க.
அது பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்க.
சரி வாங்க.
அது தயார் பண்ணியிருக்கிறேன். அது இல்லாமல் வந்து கோமியம் வந்து அதுதான் பெரும்பாலும் வந்து நமக்கு கோமியமும் சாணம் தான் முக்கியமானது.
கண்டிப்பாக.
அந்த கோமியத்தை வந்து சாணம் கூட எப்போனா எடுத்துக்கலாம்.
கோமி எப்படி பிடிக்கிறீங்க?
கோமியம் வந்து டெய்லி வந்து பால் கறக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக கன்று வந்து பால் குடிக்கும்போது கோமியம் வந்து தானாகவே விடும்.
ம் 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 ம்
மாட்டு சிறுநீர்னு சொல்லுவாங்க, அதை நாங்கள் கோமியம்னு சொல்லுவோம். அப்போ வந்து நாங்கள் ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி கலெக்ட் பண்ணி சேர்த்து வச்சுக்குவோம்.
ம்
அந்த மாதிரி ஒரு 200 லிட்டர் கோமியம் ஸ்டாக் வச்சுருப்போங்க. அதை எடுத்து தான் நாங்கள் வந்து மருந்து செய்கிறோம். இப்போ பொதுவாக ஒரு கான்செப்ட் என்னென்னா, ஒரு விவசாய நிலம் வந்து வளமாகணும்னா ஆட்டுக்கடை மாட்டுக்கடை மடக்குதல்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்கடை போடுறது, மாட்டுக்கடை போடுறதுன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஊரில் வந்து பொது மாடு, அதாவது ஊராங்காளி மாடுன்னு சொல்லுவாங்க, ஊர் மந்தை மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மந்தை மாடு வந்து ஒரு 200 மாடு, 150 மாடு, 300 மாடு அப்படியே ஒரு மாடு இருக்கும். அதை வந்து ஒரு கழனியில் வந்து தங்க வைப்பாங்க. நைட்டில் கிடை போட்டு மடக்குவாங்க. அதை அந்த நைட்டில் வந்து சாணியோ கோமியமோ அந்த நிலத்துல வந்து அது சேகரமாகும். அது வந்து நிலத்துக்கு ரொம்ப சத்துன்னு சொல்லுவாங்க. இப்போது இந்த நவீன காலத்தில் இவ்வளோ மாடு வளர்க்க முடியாததுனால அந்த அவ்வளோ மாட்டுக்கு உண்டான இடுபொருள் வந்து நமக்கு கிடைக்காது. இப்போ ஒரு மாடு வந்து ஒரு 10 லிட்டர் கோமியம் விடுதுன்னு வச்சுங்க. இப்போ ஒரு 300 மாடு மடக்கிறோம். ஒரு 2 நாளைக்கு மடக்கிறோம்னா 600 மாடு. ஒரு மாடு 10 லிட்டர் கோமியம்னா 600 × 10 6000 லிட்டரு கோமியம் தேவை நமக்கு.
ஆ
6000 லிட்டர் கோமியத்தை இப்போது சேகரிக்க முடியாது. அது ஈஸியான ஒரு வழி என்னன்னா, ஒவ்வொரு விவசாயியும் ஒரு மாட்டு மாடோ இல்லை 2 நாட்டு மாடோ வளர்த்தாங்கன்னா, இல்லை ஏதோ ஒரு மாடு 2 மாடாக வளர்த்தாங்கன்னா அதனோட கோமியத்தை சேகரம் பண்ணோம்னா ஒரு நாளைக்கு 10 லிட்டர் கோமியம் ஒரு மாட்டில்னா வருஷம் 360 நாளுக்கும் 360 × 10 ஒன்று பண்ணாங்க 3600 லிட்டர்.
ம் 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 ம்
ஒரு வருஷத்துக்கு 3600 லிட்டர் கோமியம் நமக்கு கிடைச்சிடும். 2 மாடு இருந்தால் 7000 லிட்டர் கோமியம்.
ம் ம் ம்
அதாவது 300 மாட்டில் கிடை மடக்க கோமியத்தை 2 மாட்டில் ஒரு வருஷத்தில் கலெக்ட் பண்ணோம்னா நம்ம அந்த மற்ற ஊராகாளி மாடு மந்தை மாடில் தேவைப்படுற அத்தனை கோமியத்தை நம்ம சேகரித்து வச்சிடலாம்.
ரெண்டே மாட்டில் எடுத்துடலாம். ஸோ அதே சத்து இருக்குங்களா?
சத்து இருக்குதுங்க.
அதே சத்து
ஆமாம், சாணத்துடைய கோமியத்தில் தான் அதிகமான சத்தே இருக்குதுங்க.
இல்லை. இப்போ அவ்வளோ கோமியத்தை 7000 லிட்டர் கோவை எதில் நீங்கள் சேர்த்து வைப்பீங்க?
ஒரு டெய்லி சேர்க்க வேண்டியது அதுதான் சிரமம். சில பேர் கெடாது கோமியம் எவ்வளோ நாளாலும் கெடாதுங்க.
இல்லை அது கெட்டு போகாமல் இருக்குமான்னு கேட்குறேன்.
இருக்க இருக்க வீரியம் தான் அதிகமாகும்.
அப்படிங்களா?
அதனோட சத்துக்களோ அதனோட தன்மை வந்து இருக்க இருக்க அதனோட வீரியம் கூடுமே தவிர குறையாதுங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி தான் இப்போ நீங்கள் பார்க்கலாம். 2 ட்ரம்மில் வந்து 200 லிட்டர் கோமியம் சேர்த்து வச்சுருக்குறேங்க. பார்க்கலாம் வாங்க வாங்க.
சரி பார்க்கலாம் ஐயா.
மறந்துச்சலாம் பாருங்க.
இதுதான் அந்த கோமியமா?
இது வந்து கோமிங்க.
எவ்வளோ? 200 லிட்டர் பேரல் அது?
ஆமாம், ஒன்று ஒன்று ஒரு 100 லிட்டர் பேரலுங்க.
நான் 100 லிட்டர் பேரல் அது.
ஆமாம், 100 லிட்டர்.
இதெல்லாம் எத்தனை நாள் கோமியம்?
இது வந்து ஆயிடுச்சு ஒரு 3 மாதம் கோமியமாக இருக்கும். இது இப்போ சமீபத்தில் சேர்த்துன்னு இப்போ நிறம் போகுது, இப்போ ஃபுல்லாக போகுதுங்க.
ம் ம்
இது கோமியம். இது ஸ்டாக் வச்சுக்கோம்னா இதை வச்சு நாம் வந்து இடுபொருள் தயாரிக்கிறதுக்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது வந்து இது வந்து அடுத்தது வந்து இப்போ கோமியத்தை பயன்படுத்தி இன்னொரு நாகப்பட்டினம் விவசாயி ஒருத்தர், அவர் பேர் சத்தியமூர்த்தி.
ம்
அவர் வந்து ஒரு விவசாயிகள் வந்து செலவு இல்லாமல் ஒரு உயிர் இடுபொருள் கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சாருங்க.
என்ன வருங்க?
அவர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம்.
என்ன உரம் கண்டுபிடிச்சாருங்க?
அது பேர் வந்து உயிர் கரைசல்னு வச்சுக்கிறாருங்க அவர் பேர்.
ம்
அது வந்து நம்மாழ்வார் வேளாண் பல்கலைக்கழகத்தில் போயிட்டு கூட ஆராய்ச்சி பண்ணி அதில் இருக்கிற சத்துக்கள்லாம் வந்து ரிப்போர்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து இதில் வந்து பாருங்கள், அந்த குச்சி இதுதான் உயிர் கரைசலுங்க.
இதுதான் உயிர் கரைசலா?
இந்த இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கிறேன்.
நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்களா அதை? இன்னும் பயிர் கொடுத்தீங்களா? கொடுக்கல.
பயிர் கொடுக்கல, இன்றைக்கி 8 நாள் ஆகுதுங்க. இனிமேல் தான் அப்ளை பண்ணணும்.
சரி, எப்படி தயாரிக்கணும் அதை சொல்ல முடியுமா?
சொல்லாங்க, ஒரு 10 லிட்டர் கோமியம் அதாக இருக்கலாம். 10 லிட்டர் கோமியம், நாட்டு மாடு கோமியம் இல்லைன்னா இல்லாத பட்சத்தில் மற்ற மாடு சீ மாடு கோமியம் கூட எடுத்துக்கலாம்.
நாட்டு மாட்டோட கோமியமா? எத்தனை நாள் கோமியம்? எத்தனை நாள் ஆகும்?
அது கணக்கு இல்லைங்க.
அது கணக்கு வேண்டாம்.
ஆமாம், கோமியம் வந்து இன்றைக்கி கோமியம் இருக்கலாம், 6 மாதம் கோமியம் இருக்கலாம். அதில் ஒன்றும் 10 லிட்டர் கோமியத்தை எடுத்துக்கணும்.
10 லிட்டர் கோமியம்.
2 கோழி முட்டைங்க, வெள்ளை கோழி முட்டையாக இருந்தால் 2, நாட்டு கோழி முட்டையாக இருந்தால் 3. 2 முட்டையை உடச்சி ஊற்றி கோமியத்தில் ஊற்றி கலந்துடணும். அந்த முட்டை ஓடும் தூளாக்கி நுறுக்கி அதில் போட்டுடணுங்க.
ம்
போட்டு கலந்து விட்டுட்டு 10 கிலோ சாணம், 10 கிலோ சாணத்தை எடுத்து இந்த மாதிரி இந்த கோமியத்தில் கோமியமும் முட்டையும் கரைச்சி வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து 10 கிலோ சாணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி போட்டு குச்சியில் கலக்கணுங்க. கலக்கிட்டாக்கா உயிர் கரைசல் ரெடி. அதாவது இது வந்து 7 நாளைக்கு கலக்கணுங்க. டெய்லி ஒரு தரம் திறந்து வலது பக்கம் இடது பக்கமாக மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு 30-40 தடவை கலக்கி விடணுங்க.
டெய்லி காலை ஈவினிங்.
டெய்லி எப்போ வேணால் கலக்கலாம், காலையிலையோ மாலையிலையோ நமக்கு நேரம் இருக்கும்போது கலக்கலாம். ஆனால் ஒரு நாளைக்கு ஒரு முறையாச்சும் கலக்கி விடணுங்க. அந்த மிக்ஸ் ஆகிறதுக்காக. அந்த கோழி முட்டையில் இருக்கிற கரு தான் வந்து அதில் இருக்கிற நுண்ணுயிர்களுக்கு வந்து சாப்பாடு, அதுக்கு வந்து உணவு அதுதாங்க.
ம் ம்
7 நாள் இது மாதிரி கலக்கி விட்டோம்னா 7வது நாள் முடிஞ்சு 8வது நாள் வந்து உயிர் கரைசல் ரெடி.
8 நாளில்.
8 நாள் ரெடிங்க. ஒரு ஏக்கராவுக்கு 20 லிட்டர் போதும். இதை வந்து தரை வழியாகவும் கொடுக்கலாம், இலை வழியாகவும் தெளிக்கலாம்.
ம் ம்
ஒரு ஏக்கராவுக்கு 20 லிட்ரு, ஒரு டேங்க்குக்கு 750 மில்லி இருந்தால் போதுங்க. 16 லிட்டர் டேங்க்கு ஒரு 750 மில்லி ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு.
ம் ம்
நீங்கள் அப்படியே தரை வழியாக பண்ணுறதாலும் ஒரு ஏக்கராவுக்கு 20 லிட்டர் யூஸ் பண்ணிக்கலாங்க.
சரி, இது இப்போ பயிர் கொடுக்க என்ன நன்மை கிடைக்குதுங்க?
இது வந்து பூச்சி கட்டுப்படுது, பூச்சி தாக்குதலேருந்து பயிர்களை காப்பாற்றுது.
வரத்துக்கு முன்னாடியே வந்த பிறகு, வரத்துக்கு முன்னாடியே அடிச்சிடணும்.
வரத்துக்கு முன்னாடியே காப்பாற்றுது. அதே சமயத்தில் பயிருக்கு தேவையான பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம் இது இருக்குது, எல்லா சத்தும் இதில் இருக்குதுங்க. அதை விட 2 மடங்காக சத்து இருக்குது இதில்.
எப்படி சொல்கிறீங்க?
அதை ஆராய்ச்சி பண்ணி ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க.
எங்கே?
கோயம்புத்தூரில் நம்மாழ்வார் இயற்கை வேளாண் ஆராய்ச்சி கழகத்தில் ஆராய்ச்சி பண்ணி சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க.
ஆ ஆ
அந்த சர்டிஃபிகேட் வந்து வெளியாகிருக்குது.
அப்படிங்களா?
ஆமாம், இந்த விவசாயம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கிறாங்க இவர்.
ம் ம் ஆ ஆ
இந்த கண்டுபிடிச்ச விவசாயி வாங்கி அதை அனுப்பியிருக்கிறாரு. எனக்கு அதை பார்த்தேங்க. அதுவும் அதில் வந்து துத்தநாகம், அந்த என்பிகே, நைட்ரஜன், பொட்டாஷு, அப்புறம் மேக்னீஸு உள்ள நுண் சத்துக்களெல்லாம் அங்கக சத்துக்கள்லாம் நிறையவே இருக்குதுன்ட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க. பயிருக்கு வந்து எப்பவுமே பசுமையாக இருக்கும், அந்த பசுமை வாடாமல் இருக்கும். சில இப்போ ரசாயன உரம் போட்டிங்கன்னா ஒரு 10 நாள் பச்சையாக இருக்கும், அப்புறம் போக போக கொஞ்சம் டல்லாகி மஞ்சள் நிறம் மாறிடும். அந்த பசுமையை பச்சை நிறம் குறையும். இதில் வந்து குறையாதுங்க. இது வந்து அந்த பச்சை வந்து அப்படியே இருக்கும். பயிர் வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும்.
ம்
பயிர் நல்லா ஆரோக்கியமாக வளரும், திடகாத்திரமாக வளரும். சாயந்தன்மை வந்து முக்கியமாக குறையுதுன்னு சொல்கிறாங்க.
ம் நீங்கள்
விவசாயிக்கு வந்து பெரிய ஒரு இழப்பு என்னென்னா பயிர் சாயக்கூடாது. சாஞ்சாக்கா மகசூல் இழப்பு ஏற்படும், கதிர் தரையில் போச்சுன்னா முளைக்க ஆரம்பிக்கும், பாதிப்பு ஏற்படும். அதனால் வந்து சாயந்தன்மை குறையக்கூடிய இது குறைய போக்குது. இது பயிரோட தண்டுகள்லாம் வலுவாக இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் யூஸ் தயார் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு மேலே நாற்றங்காலுக்கு நான் யூஸ் பண்ண போகிறேங்க.
சரி, இது நெல்லுக்கு மட்டும் தான் கொடுக்க சொல்லியிருக்கா? எல்லா பேரும் கொடுக்கலாம்?
எல்லா பயிருக்கும், காய்கறிலேருந்து கரும்புலேருந்து சகல விதமான பயிருக்கும் கொடுக்கலாம். இது எல்லாம் கொடுத்து பார்த்து அந்த அவரோட சுற்று வட்டார பகுதி விவசாயிகள்லாம் பயன்படுத்தி பலன் பார்த்துருக்குறாங்க, பலன் கண்டு இருக்கிறாங்க, சிறப்பாக இருக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க எல்லாரும்.
அவர் எல்லாரும் கொடுத்து பார்த்தாராமா? அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ பஞ்சகாவியா அதுக்கெல்லாம் நிறைய செலவாகும்.
ஆமாம், செலவே கிடையாது, செலவே கிடையாதுங்க.
இது செலவு கம்மியாச்சே. செலவே கிடையாது.
ஆமாம், பஞ்சகல்வியாக பண்ணுறதா நெய் வாங்கணும், பால் வாங்கணும், தயிர் வாங்கணும், ஜீவாமிர்தம் பண்ணுறதா வெல்லம், நாட்டு சக்கரை வாங்கணும், பயிர் மாவு வாங்கணும்.
சே, சொன்ன மாதிரி 3 முட்டை தான் பால் வாங்கணும். ஆ ஆ ம் ஆமாம், அதை பண்ணிட்டு அது தயாராகிறதுக்கு அதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்
ஆமாம் ஆமாம், அதுக்கு 2 நாள் ரெடி ஆகிடுங்க. இருந்தாலும் செலவு கம்மி. இதில் செலவே கிடையாதுங்க.
செலவு.
வீட்டில் எப்படி எல்லார் வீட்லேயும் விவசாய வீட்டில் கோழி இருக்கும்.
கண்டிப்பாக.
கோழி இல்லைன்னா 2 முட்டை, 6 ரூபா ஒரு முட்டை, 10 ரூபா 5 ரூபா 2 முட்டை வாங்கினா சரியாக போச்சுங்க. இடுபொருள் அருமையான இடுபொருள் ரெடிங்க.
ம் சரிங்க.
அதாங்க.
நீங்கள் இந்த சொன்ன இந்த விஷயம் வந்து கண்டிப்பாக விவசாயிகளுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏன்னா உரத்துக்காக நிறைய பேர் வந்து செலவு நிறைய பண்ணுறாங்க.
சரிங்க. ஆமாம் ஆமாம். ம் ம்
அந்த மாதிரி இது பேர் என்ன, உயிர் கரைசலுங்களா?
உயிர் கரைசல். ஆமாம், உயிர் கரைசல் பேருங்க.
அது இப்போ நீங்கள் சொன்னீங்களே கோவை ஆராய்ச்சி நிலையம் நம்மாழ்வார்
ஆமாம், நம்மாழ்வார் இயற்கை வேளாண் ஆராய்ச்சி மையம்.
இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி நிலையங்களா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக அது வந்து உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த மாதிரி ஒரு புது கரைசலை வந்து கண்டுபிடிச்சி அவருக்கு வந்து எங்கள் யூடியூப் சேனல் சார்பாக நன்றி தெரிவிச்சுங்க.
ம் ம்
அவர் பேர் என்னங்கய்யா?
சரிங்க. அவர் பேர் வந்து சத்தியமூர்த்திங்க.
சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு வந்து, நாகப்பட்டினம் சத்தியமூர்த்தி ஐயாவுக்கு வந்து எங்கள் யூடியூப் சேனல் சார்பாக வந்து நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன்.
ஆமாம். ம் ஆமாம். ம் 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 சரிங்க ஐயா.
உங்கள் மூலிமா எங்கள் சேனலுக்கு தெரிஞ்சு உங்களுக்கும் நான் எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேங்க.
ம் ம் சரிங்க, நல்லதுங்க. ம் நல்லதுங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்கய்யா.